உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் தமிழர் திருநாளாம் தை பொங்கல் நல்வாழ்த்துக்களும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உரித்தாகட்டும். என்னை பொறுத்தவரை இந்த ராசியில் புதைந்து கிடக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான விஷயங்கள் நான் வீடியோவாக கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆக நீங்க எதிர்பார்க்கிறது ராசி பலன். எனக்கு ராசி பலன் அதெல்லாம் டெய்லி வாரம்லாம் சொல்றதில்லை. என்ன காரணம்? எந்த ராசி பலனும் சொல்றது நடக்குதோ இல்லையோ, இப்போ நான் சொல்ல போற விஷயங்கள் அட்லீஸ்ட் நீங்க வாட்ச் பண்ணலாம், ஆயில் முழுக்களும் பார்க்கலாம். யாரால் அதிர்ஷ்டம் வரும் சார்? ஒன்றும் இல்லை, ஒரு வேலைக்கு வச்சிருந்தோம், இந்த பையன் வந்ததுலேருந்தே பரவாயில்லைங்க. ஒரு நாள் ஒரு மாடு கண்ணு போடுது, அந்த கண்ணு குட்டி நேரத்தெல்லாம் எடுத்து நீங்கள் ஜாதகம் பார்த்தேன். இது இந்த மாதிரி இந்த இன்னைக்கு கடக ராசியில இன்னைக்கு கண்ணு போட்டிருக்கு, நல்ல பாக்கியங்கள்லாம் வந்து நல்லா சேரும், நல்ல யோகம் வந்து சேரும். அதே மாதிரி அந்த ராசியில ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நான் டெவலப் ஆனேன், முன்னேறினேன் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? நம்பிக்கை தானே வாழ்க்கை. அந்த மாதிரி லக்கு, அதிர்ஷ்டம், ஃபார்ச்சுனா என்பது உங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடக ராசியினால் வரும். இது என்ன அனுபவம். கடகராசி குழந்தைகள் பிறந்த பிறகு இவர் மதி என்பது நீசம், ஆனால் மிகச்சிறந்த அறிவாளி, அதே மாதிரி வேலைக்காரர், அதே மாதிரி நல்ல மூளைக்காரர் எல்லாமே இருந்தாலும் மேம்போக்காக அந்த சந்திரன் நீசம் பெற்றவர் தான் விருச்சிக ராசி. தன்னை அலங்கரித்துக் கொள்ள மாட்டார், பிரத்தியாரை அலங்கரிப்பதிலே வல்லமை வாய்ந்தவர். அப்போ கடக ராசி மனைவியோ கணவனோ குழந்தைகளோ பிறக்கிறாங்க அப்படின்னா அவர்கள்தான் இவர்களை அழகுபடுத்தி அழகு பார்ப்பார்கள், அழகு சேர்ப்பார்கள் விருச்சிகத்தை. ஆக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்போ உங்களுக்கு யாரால் அதிர்ஷ்டம் அப்படின்னா கடகராசினால தாங்க வரும். ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அதிர்ஷ்டம் அவங்க உங்களுக்கு எந்த வகையில தொடர்பு படுறாங்களோ அந்த வகையில அனலைஸ் பண்ணி பாருங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா லக்னம், இவங்க இந்த உங்க ராசிக்கு கடக லக்னத்தையும் எடுத்துக்கலாம். நீங்க தான் கடக விருச்சிக லக்னம் அப்படின்னாலும் இந்த இடத்துக்கு எடுத்துக்கலாம். ராசி லக்கணம் ரெண்டுக்குமே இந்த லாஜிக் வந்து பொருந்தும். மற்றபடி நான் வந்து கோச்சார பலன்கள் இதெல்லாம் இதுல பேச வரல. அதுக்கு லக்கணத்துக்கு பார்க்கணுமா ராசிக்கு பார்க்கணுமான்னு கேட்குறீங்க. கோச்சார பலன்களை ராசிக்கு தான் பார்க்கணும். இது வந்து உங்களுடைய தொடர்புகள் நிறைய வீடியோ வரும்.
என்ன பேச முடியல, தொண்டையில பிரச்சனை தான். ஆக எப்படியாவது உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆக அவங்கள நீங்கள் கணவனாகவோ மனைவியாகவோ நண்பர்களாகவோ, உடனே கீழே ஒருத்தர் கமெண்ட்ஸ் போடுவார், எனக்கு இந்த கடகராசினால தான் நிறைய லாஸ் ஆனேன். அது உங்கள் லக்கணமும் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்கணத்துக்கும் ராசிக்கும் பார்க்கணும். சரிங்களா? ஆக கடகன் மூலம் அதிர்ஷ்ட மேன்மைகள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அடுத்தது நமக்கு ஒரு உபதேசம், ஒரு ஆலோசனை வழங்குதல். அது யார் சொன்னா நீங்க மெயினாக கேட்பீங்க? பொதுவாக நீங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இருக்கக்கூடிய ராசிகளிலே பிடிவாதமான ராசி எது என்றால் அது விருச்சிகம் தான் தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட பிடிவாதத்தை ஒரு சரியான மனிதர் உங்களுக்கு அதை நல்ல வழிகாட்டுதலாக சொல்லும்போது அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. அதுதான் உங்களுடைய ஒரே ஜோனலில் இருக்கக்கூடிய நீர் தத்துவத்தை உடைய மீன ராசிக்காரர்கள். இவர்கள் தான் நல்ல உங்களுக்கு ஒரு ஆலோசகராக இருப்பாங்க. மீனம் உபதேசம் அல்லது ஆலோசனை. சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் சந்திரன் வந்து உங்களுக்கு நீசம் பெற்று பல விஷயங்களை இன்டெப்தா உள்ளார போய் ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து இது சரியில்லை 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 அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணி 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 ரீசர்ச். ஏன்னா ஆழமான ராசி உங்களுக்கு. ஆக ஆழமாக போகும் பொழுது உங்களை சரியானபடி அதை ஸ்டாப் பண்ணி, இல்லை இங்கே வாங்க, அவசரப்படாதீங்க, இதை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க, ஆராய்ச்சி அதிகம் வேண்டாம் அப்படின்னு அந்த சந்திரன் உச்சம் பெற்ற ரிஷபராசி தான் இவங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதல் சொல்லக்கூடியவர். ரிஷபம். இவர் யோசிச்சுட்டே உட்காரங்காட்டியும் இவர் காரியத்தை முடிச்சு கச்சிதமா ரிஷபராசி கொண்டாந்து ரிசல்ட்டை கொடுத்துருவார் உங்களுக்கு. இதுதான். ஏன்னா அவரு ஃபிங்கர் டிப்ஸில் அவருக்கு சந்திரனுடைய ஸ்டார் அங்கே இருக்கு, ரோகிணி, சூரியனுடைய ஸ்டார் இருக்கு, செவ்வாயினுடைய ஸ்டார். இந்த மூணு பேர் யாருன்னு பாருங்க, சூரியன், சந்திரன், செவ்வாய், மூணு பேருமே ரொம்ப ஃபாஸ்ட். அதனால ஃபிங்கர் டிப்ல வந்து கேட்கறத கொடுத்துரு. அதனால என்ன ஆயிடுது, நிறைய பேர் வந்து சமசப்தம ராசிகள் திருமணமாயும் ஒற்றுமையாக வாழக்கூடியவர்கள் இருக்காங்க. இதை லக்ன ரீதியாகவும் எடுத்துக்கலாம், ரிஷப லக்னத்தையும் எடுத்துக்கலாம், நீங்க ராசியாகவும் எடுத்துக்கலாம். சரிங்களா?
யாரால் சிக்கல், பிரச்சனை, உங்களுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ்க்கு மேட்ச் ஆகாதவர்கள் யார், அவங்கள மனைவியாவோ கணவனாகவோ நீங்கள் அடையும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய அவமானங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் மிதுனம். உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்களது மேட்ச் ஆகாது. அதனால அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல அற்புதமான மனிதர். அவரை பற்றி நம்ம அவருடைய வீடியோவில் போய் பாருங்க. மிதுன ராசியை பற்றி எவ்வளோ சொல்லியிருப்பேன். உங்களுக்கு அவர் மேட்ச் ஆக மாட்டார். ஆக நம்ம அவங்களோட வம்பு வழக்குகளை வச்சுக்க கூடாது, ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்க கூடாது, ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஒதுங்கிடணும். இப்போ வேற வழி இல்லை, லவ் மேரேஜ் பண்ணியாச்சு, திருமணம் பண்ணிட்டேன், அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க. இவர் எவ்வளவு நூதனமான முறையில் சிந்திக்கிறாரு, இவர் வந்து அதை எவ்வளோ ப்ராக்டிக்கலாக யோசித்து சந்தேகப்பட்டு சிந்திக்கிறாருங்கிறத கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இவருடைய சந்தேகங்கள், இவருடைய நூதனம் ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகிறது இல்லை. அதனால முரண்பாடு மிதுனம் அல்லது கருத்து வேறுபாடு. அடுத்தது முரண்பாடுன்னு ஒன்று இருக்கு. ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான ஆட்கள் தான், கணவனோ மனைவியோ, ஃபண்டமெண்டல் எல்லாம் ஒன்று தான். ஆனால் உங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு வேகமும் விவேகமும் அடங்கியிருக்கு. நீங்க யார்? வேகமா? இல்லை, விவேகம். ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ப்ரோக்ராம் பண்ணாம வீட்டை விட்டு வெளியில வர்றதில்லை. ஆனால் எந்த விதமான ப்ரோக்ராமுமே இல்லாமல் உங்களுடைய கணவர் அல்லது மனைவி டக்குன்னு எடுங்க வண்டியை, ஏறி உட்காரு அப்படின்னு கூப்பிட்டு போகும்போது உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்கள் விருச்சிகம் வந்து ஒரு ப்ரிப்பேர் வந்து கரெக்டாக பண்ணிடுவீங்க எல்லா வகையிலுமே. ஆனால் வந்த இடத்துல பார்த்துக்கலாம், போகிற இடத்துல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களை அங்கே அழைச்சிட்டு போய் அங்கே ஏமாற்றம் நிகழும் பொழுது அப்போ ஒரு முரண்பாடு வரும் பாருங்க. அதுதாங்க மேசராசி. இந்த மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் முரண்பாடு. மேஷம் அடிச்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் கூடிக்குவாங்க. ரெண்டு பேருக்கு அதிபதி ஒன்று தான், அது வேற விஷயம். ஃபண்டமெண்டலி நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்காரருடைய பெருமைகள் அருமைகள் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் மேசராசினுடைய வேகம் அது எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார எப்படி இருக்குங்கிறது தான் என்னுடைய ஆய்வு. ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகிறதுனால இல்லாதனால நீங்கள் கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா ஒன்று யாராவது ஒருத்தவங்கள்ட்ட அந்த பொறுப்புகளை ஒப்படைச்சிருங்க. நீயே பார்த்துக்க, எனக்கு தெரியாது. எப்போ தெரியுது? கல்யாணம் ஆகி 10 வருஷம் மேசராசி கணவன் விருச்சிக ராசி மனைவி கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறாரு. அதை முன்னாடியே ஒப்படைச்சிருந்தா இந்த விருச்சிகம் ஒரு விஷன் அண்ட் மிஷன், தொலைநோக்கு பார்வையோட திட்டங்களை தீட்டி சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்குமா?
புரிஞ்சுங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும், பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும், லைஃப் பார்ட்னராக இருந்தாலும், தகப்பன் மகனாக இருந்தாலும் எல்லாருக்குமே பொதுவானது. சரிங்களா? இந்த லக்கணமும் ராசியும் உங்களுக்கு மேக்சிமம் பொருந்தாது. நீங்கள் எப்பொழுதுமே வந்து விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து ஒவ்வொரு செலவினங்களை செய்வாங்க. அதனால உங்களுடைய கணவனோ மனைவியோ துலாம் ராசியாக இருந்தாங்கன்னா அவங்க பகட்டா செலவு பண்றத உங்களால பார்த்து ரசிக்க முடியாம போயிடும். அதனால விரயம் வந்து இவங்களால ஜாஸ்தி இருக்கும். துலாம் விரயம். இவர் ஒரு டைட்டன் வாட்சை வாங்குறாருன்னா அதை எத்தனை ஆண்டுகளுக்கு வச்சுக்கணும்னு நினைப்பாரு. இவர் என்ன பண்ணுவாருன்னா விதவிதமா 4 வகையான வாட்சிகளை வாங்கிக்கலாங்க. ஒரே கார் பொள்ளாச்சி சைடெலாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளைமவுத்து காரு, பிரீமியர் காரெல்லாம் வச்சிருக்கிறவங்க தான் உண்மையிலேயே அவங்க தான் மிகப்பெரிய பரம்பரை பணக்காரராக இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த காரை ரெடி பண்ணி வீட்டுக்கே மெக்கானிக்கை வரவழைச்சு இந்த விருச்சிகம் நல்லா ரெடி பண்ணி அந்த காலத்தில் அவங்க பாட்டங்காலத்தில் ஓட்டின மாட்டு வண்டியெல்லாம் வச்சுருக்காங்க தோட்டத்தில். பட் இது அப்படி கிடையாது. இன்னைக்கு என்ன கார் வந்து லான்ச் ஆகுது, ரோல்ஸ் ராயல், ரேஞ்சர் ரோவர், அதை எடுக்கணும், ரோட்டில் போட்டு ஓட்டணும், வீடு நான் பக்கட்டாக கட்டணும், பெருமையாக வாழணும், எனக்கு யார் பார்த்தாலும் டக்குன்னு இப்படி திரும்பி பார்த்தா நம்ம வீடு தெரியணும், பளிச்சுன்னு இருக்கணும். இதெல்லாமே துலாம் ராசியினுடைய ஆசைகள். அவங்கள தனிப்பட்ட முறையில் நம்ம எந்த வகையிலையும் குறை சொல்லலை. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் பெரிய குடும்பம் எல்லா ராசியும் சம்மந்தப்பட்டிருக்கு, கும்பம் தவிர எல்லாரையும் பார்க்குறோம். சரிங்களா? ஆக இந்த துலாத்துக்கு இவங்க ஆக்டிவிட்டிஸ் வந்து அவங்களுக்கு உங்களுக்கு விரயத்தை உண்டு பண்ணும், மேட்ச் ஆகாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாருடைய முயற்சிகள் உங்களுக்கு வந்து மெயினாக முயற்சி என்று சொன்னாலே ராசிக்கு 3 குடையவன். அந்த முயற்சி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. ஒரு மேனேஜர் இருக்காரு, மகர ராசியை விருச்சிக ராசி வேலைக்கு வச்சிருக்காங்கன்னா மகரத்தினுடைய செயல்பாடுகள் இவருக்கு இடிக்கும். கருத்து முரண்பாடு. இவர் என்ன பண்ணுவார்னா விருச்சிகம் வந்து ஒரு டயக்ராம் போட்டு இந்த ரூட்ல இந்த வழியா போய் இந்த நாளில் இந்த வேலையை முடிச்சுட்டு வாங்க, மகரம் சரிங்கன்னு கிளம்பும். அதுக்கப்புறம் டேக் டைவர்சன் மாற்றுப்பாதையை நோக்கி எடுத்துட்டு போயிடும். அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளார கணவன் மனைவியோ அல்லது அவர் தொடர்புல இருக்கக்கூடியவர்களோ இது வந்து பிரச்சனைகள் உருவாக்கும். காரியம் ஆற்றக்கூடியது இவருக்கு யாரை பிடிக்கும்?
அதாவது காரியம் அந்த அவர் வந்து நேர்மையாக இருப்பாருங்க. இந்த காரியங்களை அவர் சிறப்பாக செஞ்சு கொடுப்பாரு. அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அக்செப்ட் பண்ணுறதே பெரிய விஷயம். விருச்சிகம் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் உள்ளுக்குள்ளார அக்செப்ட் பண்ணாது. யாருக்குள்ளார நெருங்கி ஒரு விஷயத்தை பகிர்ந்து அந்த நம்ம தொழிலை நல்லா டெவலப் பண்ண நினைக்கணும்னா அது சிம்மம், சிம்ம ராசி. இவங்கெல்லாம் வந்து என்னவாயிடுறாங்க, டோட்டலாக இவங்களுக்கு இந்த 8 பேருமே நல்ல வகையில் ஒரு பயனுள்ளவங்களாக இருப்பாங்க. அப்போ இவங்க முரண்பாடு. அதுக்கப்புறம் இந்த ராசிக்காரங்களுடைய தனம் மிகப்பெரிய விஷயம். அது தனுசு ராசிக்காரர்களை திருமணம் செஞ்சுருக்காங்க. விருச்சிகம் பிளஸ் தனுசு, விருச்சிகம் தனுசு காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆக அவங்க கல்யாணம் பண்ணி அல்லது அவங்க வரவு செலவு கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரவு செலவில் வர்றதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி செவ்வாய் பிளஸ் குரு காம்பினேஷன், குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க, அது ஒரு அதிர்ஷ்டம். ஆக தனுசு ராசியும் விருச்சிக ராசியும் கணவன் மனைவியாகவோ அல்லது பார்ட்னர்ஷிப்பாகவோ இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும், உழைப்பு இருக்கும், காசை வந்து கை சுத்தம் இருக்கும், பணத்தை ஃபுல்லாக இவங்கள்ட்ட கொடுத்து ஒப்படைக்கலாம். ஆக இந்த இதில் யாரும் சொல்லலை அப்படின்னா கன்னி ராசியை நம்ம சொல்லலை. இவங்க கன்னி ராசி அப்படிங்கிறவங்க இவங்களுக்கு லாபாதிபதி 11 கூடையவனாக வரும்பொழுது அவங்களுடைய லாப மேன்மைகள், அவங்களுடைய ஆலோசனைகளை கம்ப்யூட்டர் கணித ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா கால்குலேஷன்ஸ், இந்த கால்குலேஷன் வந்து இந்த விருச்சிக ராசி இவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கலாம். இந்த கன்னி ராசி எப்போதுமே தனக்காக ஒரு செல்ஃபிஷாக எந்த ஒரு செயலையும் செய்யாது. ஆக விருச்சிகம் அப்படி இல்லை, தனக்காக, தன்னுடைய வாரிசுக்காக, தன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்காக மிகப்பெரிய மகா சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்க வேண்டும் அப்படிங்கும் பொழுது இவங்கெல்லாம் இந்த பார்ட்டில் அவங்களோட தொடர்புல இருப்பாங்க. அல்லது இந்த ராசிக்காரங்க அல்லது இந்த லக்கணக்காரங்களை எடுங்க, கன்னியால் உங்களுக்கு நஷ்டம் வராது, லாபம் எந்த ரூபத்தில் வரும், டெக்னிக்கலாக லாபம் வரும். மற்றபடி உங்கள் வேக்கியானம் உங்கள் திறமையெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. இவங்க வந்து ஒரு யதார்த்தவாதிகள். உங்களை பலப்படுத்துவதற்கு, உரம் ஏற்றுவதற்கு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு பயன்பெறுவார்கள். யாரால் அதிர்ஷ்டம் வரும்? எப்பொழுதுமே உங்களுக்கு இந்த கடக ராசினால் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். என்ன நேயர்களே, நிகழ்ச்சி பிடித்திருந்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். உங்களுடைய ராசியினுடைய பிரத்யோகமான இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.